நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்கு உண்டான நல்ல தகவல்களை நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் அடிப்படையில. இதுல இன்னைக்கு நான் சொல்ல போறது குறிப்பா வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த நாள், மகாலட்சுமியோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நமக்கு கிடைக்க வைக்கக்கூடிய நாள், அதாவது ப்ராஸ்பரிட்டி டே அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாள்ல நம்ம வந்து நிறைய மகாலட்சுமி பூஜை பண்றோம். சுக்கிரஹோரையில மண் தீபம், அதாவது உப்பு தீபம் ஏத்துறோம். பிளஸ் வந்து மாலை நேரத்துல கோவில்களுக்கு போறது, ராகு காலத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்கைக்கு விளக்கு போறது, இந்த மாதிரி நிறைய ஏராளமான விஷயங்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம பண்றோம். வீட்டுல நிறைய பெண்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா நம்மளோட பாரம்பரியமா செஞ்சிட்டு இருக்கோம். இதுல குறிப்பா நம்ம இந்த ப்ராஸ்பரிட்டி நாள இந்த பரிபூர்ணமான மகாலட்சுமியோட அருளை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா அன்னைக்கு நம்ம போடக்கூடிய கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பிராணிக் ஹீலிங்ல இதை சொல்றாங்க, சக்ராஸ் நம்மளோட எனர்ஜி அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த நிலையில வந்து இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிங்க் கலர் ட்ரெஸ், லேடிஸ் இன்னர்ஸ்ல இருந்து எல்லாமே அந்த கலர் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொருளாதாரத்தை பணத்தை வந்து உங்களுக்கு வந்து நீங்க நல்லா நேர்மையான வழியில வேலை பாக்குறீங்க, நேர்மையான வழியில ஒரு பிசினஸ் பண்றீங்க. அப்ப ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பண தேக்கம், பண முடக்கம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அது இல்லாம இல்ல இருக்காது. உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஆடை, ஏன்னா உங்களோட ஆறா வந்து அந்த கலரை வந்து அப்சர்வ் பண்ணி இந்த பண தடையை உருவாக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி உங்க ஆறா விட்டு கிளென்சிங் ஆயிரும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. அது போலவே ஆண்களா இருந்தாலும் பேபி பிங்க் கலர் ஷர்ட் போட்டுக்கலாம். மாலை நேரத்துல இரவு 8 to 9 சுக்கரஹோரை நேரத்துல பிங்க் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு தாமரை, செந்தாமரை மலர்களை வந்து நம்ம வந்து மகாலட்சுமிக்கு கொடுத்து நெய் தீபம் ஏற்றி தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் போட்டு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் 16 முறை அந்த மகாலட்சுமி சன்னதியை சுற்றி சுற்றி வரும் பொழுதும் நிச்சயமா நமக்கு வந்து ஒரு பொருளாதார மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் நிச்சயமா கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.